ஒரு மகிழுந்து 1 மணி 30 நிமிடத்தில் 120 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறது எனில் 760 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க ஆகும் நேரம் எவ்வளவு? ஸோ அப்போ தூரம் நேரம், தூரம் நேரம் இது வந்தாலே வந்து பார்த்தா நேர்மாறல். தூரம் நேரம் வந்தாலே நேர்மாறல். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோ. சப்போஸ் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். தூரம் நேரம் வந்தால் நேர்மாறலாம் எதுமா கேட்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ நேரம் இங்கே தூரம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு 1 மணி 30 நிமிடம். எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, ஒரே மதிப்பு கொண்டு வருங்க. ஏன்னா மணி இருக்கு நிமிடம் இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம், மொத்தமாக நிமிடம் மாற்றிடலாம். ஒரு மணி நேரம்னா 60 நிமிடமா, இங்கே ஒரு 30 இருக்கு. அப்போ எவ்வளோ வரும்? 90 நிமிடம். அப்போ 90 நிமிடத்தில் 120 கிலோமீட்டர் தூரம் போகிறோம். அப்போ 760 கிலோமீட்டர் தூரம் போக எவ்வளோ நேரம் ஆகும்? ஓகேவா? 120 கிலோமீட்டருக்கு 90 நிமிஷம். அப்போ 760 கிலோமீட்டருக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்? ஸோ கிலோமீட்டர் அதிகமாச்சுன்னா நேரம் எனக்கு என்ன ஆகும்? அதிகம் தான் ஆகும். அப்போ எதிர்மாறுச்சா நேர் மாறல. அப்போ என்ன பண்ணும்? இதை தலைகீழாக போடணும். அப்போ எவ்வளோ வரும்? 760 பை 120 இன்ட்டு 90. அப்போ 3 30 90, 4 30 120. அடுத்து ஒரு நான்கு நான்கு, 19 நான்கா 76, பின்னாடி ஒரு 0. இப்போ 19 இன்ட்டு 3 57, பின்னாடி ஒரு 0. அப்போ எவ்வளோ வரும்? 570 நிமிடம் வரும். இப்போ இந்த 570 நிமிடம் என்ன பண்ணும்? மணியை மாற்றணுமா? அப்போ 570 பை 60 அடித்தா மணி கிடைச்சிடும். அப்போ 570ல எத்தனை 60 இருக்கும்? 9 60 540. அப்போ 9 மணி நேரம், மீதி எவ்வளோ வரும்? 30 நிமிடம். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் 9 மணி 30 நிமிடம். Answer option C. ஓகேவா? சரி, நீங்கள் நிமிடத்தை மணிக்கு மாத்துறீங்க அப்படின்னா நீங்கள் 60 அடிச்சா டைரெக்டாக 60ஆல தான் அடிக்கணும். 6ஆல அடிக்கிறது அந்த மாதிரி வேலை வச்சுக்காதீங்க, மிஸ்டேக் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. ஓகே, அப்போ 570ல 9 60 இருக்கு, மீதி 30. அப்போ 9 மணி நேரம் 30 நிமிடம்.